ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவத்கீதையை தெரிந்து கொள்ளலாமா அப்படிங்கிற தொடரில் இது இருபத்தி ஒம்போதாவது பதிவு. நம்ம பதினஞ்சாவது சாப்டரை பார்த்தோம். நம்ம பதினாறை பதினாறாவது சாப்டரை ஸ்கிப் பண்ணிடுறோம். சரி, ஸ்கிப் பண்ணுறோன்னா என்ன, அதில் என்ன நல்ல ஸ்லோகங்கள் இல்லையான்னா, நாம் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் அதில் கம்மின்னு சொல்லலாம். அதனால நம்ம நேர பதினேழாவது ஸ்லோக பதினேழாவது சாப்டருக்கு போகிறோம். இந்த பதினேழாவது சாப்டர்லேயும் நாம் முக்கியமான மூன்று ஸ்லோகங்களை பார்க்கிறோம். அதில் என்ன இருக்குன்னா, மூன்றாவது பா மூன்றாவது ஸ்லோகம் பதினேழாவது சாப்டரில் சத்வானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தாமயோ அயம் புருஷः யோ யத் ஸ்ரத்தஹ ச ஏவ சஹ. சத்தானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தாமயோ அயம் புருஷः யோ யத் ஸ்ரத்தஹ ச ஏவ சஹ. உங்களுக்கு புரியுது? சத்தானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத. சத்வானுரூபனா சத்வ அனுரூப அப்படின்னு, அனுரூபன்னா அதுக்கேற்றாப்படி சத்வ அனுரூப நாம் இருக்கிற நிலைமைகளுக்கு ஏற்றாற் போல புரிஞ்சுதா? நம்மளுடைய நாம் நம்மளுடைய அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி கூட புரிஞ்சுக்கலாம். நாம் அனுபவித்த விஷயங்களுக்கு ஏற்றார் மாதிரி தான் சர்வஸ்ய எல்லாருடைய ஸ்ரத்தா, ஸ்ரத்தான நம்பிக்கை, பவதி பாரத, பாரதன்னு அர்ஜுனனை கூப்பிட்டு சொல்கிறார். எல்லாருடைய அவர்கள் அனுபவித்த அனுபவங்களுக்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய சர்க்கம்ஸ்டான்சஸ்ன்னு சொல்லலாம், இப்போ சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் தான் அவரவர்களுடைய ஸ்ரத்தான நம்பிக்கை உண்டாகிறது. புரிஞ்சுட்டா? அர்த்தம் தெளிவாக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் அனுபவித்த அனுபவங்களின் மூலமும் உங்களுடைய சூழ்நிலையும் உங்களுடைய நம்பிக்கையை உருவாக்குகின்றன அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ மேற்கொண்டு சொல்கிறார் பகவான், ஸ்ரத்தாமயோயம் புருஷா. இவ்வாறாக ஸ்ரத்தமயம் அப்படின்னா அதாவது பக்தி, ஃபெய்த், நம்பிக்கை நிறைந்த அந்த மனு அந்த புருஷானா ஆத்மான்னு கூட புரிஞ்சுக்கலாம், இல்லை மனுஷன் கூட புரிஞ்சுக்கலாம். புருஷா யோ யத் ஸ்ரத்தா, அவன் எது அவன் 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 கொண்டிருக்கிற எந்த ஸ்ரத்தையோ அதான் அர்த்தம். யோ யத் ஸ்ரத்தா ச ஏவ சஹா, அவன்தான், அந்த நம்பிக்கை தான் அவன், அந்த நம்பிக்கை தான் அவன்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறான் கிருஷ்ணன். திருப்பி சொல்கிறேன், அவரவர்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப, அனுபவங்களுக்கு ஏற்ப அவரவர்களுடைய நம்பிக்கை உருவாகிறது. இது மாதிரியாக இந்த நம்பிக்கையோடு இருக்கும் அந்த மனிதன் புருஷகான்னா ஆத்மான்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை சாதாரணமாக ஒரு லிவிங் என்டிட்டின்னு புரிஞ்சுக்கலாம். நான் புருஷகான்னு மாத்திரம் அந்த புருஷன் இருக்கானே அவன் அந்த எந்த ஸ்ரத்தையை அவன் அனுபவி எந்த நம்பிக்கையில் இருக்கிறானோ அந்த நம்பிக்கை தான் அவன் அப்படின்னு இந்த மூணாவது ஸ்லோகத்தில் சொல்கிறார் பகவான் கண்ணன். இப்போ அப்படியே நாம் பதினஞ்சாவது ஸ்லோகத்துக்கு போயிடுறோம். அனுத்வேககரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் ச யத் ஸ்வாத்யாய அப்யசனம் சைவ வாங்மயம் தப உச்யதே. அனுத்வேககரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் ச யத் ஸ்வாத்யாயாப்யசனம் ஸ்வாத்யாய அப்யசனம் சைவ வாங்மயம் தப உச்சதை. வாங்மயம் தப அப்படின்னா வாக்கினால் செய்யக்கூடிய தபம் என்னங்கிற. வாங்மயம்னா வாக்கு, பேசுதல், நம்முடைய வார்த்தைகளால் செய்கின்ற தபம் என்ன, அது எப்படி இருக்கலாம், எப்படி இருக்கணும்னு கண்ணன் சொல்கிறான். அனுத்வேக கரம், உத்வேக கரம் அப்படின்னா அப்படின்னு ரொம்ப நம்ம நம்ம சொல்கிறதுனால மற்றவர்கள் உணர்ச்சி வசப்படு உணர்ச்சி வசப்படுகிறார்கள். ஏதோ நல்ல நல்ல உணர்ச்சியோ கெட்ட உணர்ச்சியோ, ஆனால் நம்முடைய அனுத்வேகரம் அது மாதிரி உணர்ச்சிகளை தூண்டுதலை, அனுத்வேகம்னா தூண்டுதல் கூட சொல்லலாம், தூண்டுதலை செய் செய்யாத வார்த்தைகள் அனுத்வேகரம் வாக்கியம், அப்படிப்பட்ட வார்த்தைகள். சத்தியம் உண்மை, அதுக்கப்புறம் பிரிய ஹிதம் அன்பான வார்த்தைகள், ஹிதம்னா அவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய வார்த்தைகள். இந்த வார்த்தைகளெல்லாம் பேசினா தான் இப்போ வாக்கியம் அப்புறம் சுவாத்தியாய அபியசனம். சுவாத்தியாயனா இங்கே வேதத்தை சொல்கிறான்னு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்காங்க. நாம் நல்ல விஷயங்களை படிக்கலாம். வேதம் வேதத்தில் நம்மளுக்கு வேதம்லாம் சட்டுன்னு தெரியாது. நல்ல விஷயங்களை திவ்ய பிரபந்தம் படிக்கலாம், பகவத்கீதையை படிக்கலாம், விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை புரிஞ்சு கொள்ள பார்க்கலாம். அதான் சுவாத்தியாய அபியசனம், அதில் அபியாசம் செய்யலாம். சைவ வாக்மயம் தவ தப உச்சதே. நாம் நம்முடைய வார்த்தைகளிலால் செய்யக்கூடிய தபம் என்று சொல்லப்படுகிறது. புரிய விட்டு புரிய வச்சுட்டு நினைக்கிறேன். பொதுவான அர்த்தத்தை சொல்கிறேன் உங்களுக்கு. மற்றவர்களை உணர்ச்சி மிக்கவர்களாக, உணர்ச்சி எழுச்சி உண்டாகும்படியாக, மற்றவர்கள் உணர்ச்சி எழுச்சி மிக்கும்படியாக பேசாதிருத்தலும், உண்மையை சொல்லுதலும், பிரியமான பிரியமான வார்த்தைகளும், அப்புறம் ஹிதம் ஹிதம்னா அவர்களுக்கு நல்ல செய்யக்கூ நல்லது செய்யக்கூடிய வார்த்தைகளும், அதுக்கப்புறம் நல்ல விஷயங்களில் அபியாசம் செய்வதும், சுவாத்தியாய அபியசனம் செய்வ, இவைகளெல்லாம் சேர்ந்து தான் வாங்மயம் தப உச்சத்தை. வாங்மயம்னா சொன்னேன்னா நம்முடைய வாக்கினால் செய்யக்கூடிய தவம், வாக்குத்தவம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் பதினஞ்சாவது ஸ்லோகம். அதுக்கப்புறம் நம்ம நினச்சோம் இருபத்தி ரெண்டா சாரி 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 இப்போ இப்போ போய் தேடுறேன்னே. அஞ்சு சாட்சியம் பதினேழு சொல்லிட்டோம், தொண்ணூறு ஆ சாரி பதினஞ்சு பதினாறு தான். பதினாறாவது ஸ்லோகம் பாருங்க, வித்தியாசமாக இருக்கும். மனப்பிரசாதா சௌமியத்வம் மௌனம் ஆத்மவினிகிரகா பாவசம்சுத்தி இதி பாவசம்சுத்தி இதி ஏதத் தபோ மானசம் உச்சதே. மனப்பிரசாதः சௌமியத்வம் மௌனம் ஆத்மவினிகிரகः பாவசம்சுத்திः இதி இதி ஏதத் தபோ மானசம் உச்சதே. மானசம்னா என்ன அர்த்தம்? மானசம் தபம்னா என்ன இருக்க முடியும்? மனத்தினால் என்ன தவம் செய்யும்? யாருடைய எண்ணத்தினால் செய்யக்கூடிய தவம்னு கூட புரிஞ்சுக்கலாம். நம்முடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கணும்? மனப்பிரசாதா, பிரசாதம்னா திருப்தியோடு இருக்கிற, எனக்கு எல்லாம் கிடைத்து விட்டது, என்னிடம் எல்லாம் இருக்கின்றது அப்படிங்கிற ஒரு மனசு, அது மனப்பிரசாதா.
மனப்பிரசாதகா சௌமியத்துவம். சௌமியத்துவம்னா ஒரு இதில் ஒரு இதில் நிலையாக நிற்பது, கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கிறது. இதை பண்ணலாமா பண்ணக்கூடாதா, ஐயோ இதை பண்ணிட்டோமே தப்பு அப்படிங்கிற நினைப்பெல்லாம் இருக்கக்கூடாது. நாம் செய்கின்ற காரியங்களில் நம் நாம் ஒத்து ஒத்துப்போக வேண்டும், எந்த சந்தேகமும் இருக்காது. சௌமியத்துவம். மௌனம். மௌனம்னா என்ன அர்த்தம்னா, கண்ணுக்கு முன்னாடி ஒன்றும் இல்லை, காது ஒன்றும் கேட்கல, அப்புறம் எதையும் நம்ம தொடலை, எதையும் நாம் ருசிக்கலை, நம்ம இஷ்டத்துக்கு ஏதோ கற்பனை பண்ணிக்கிறது. அது அந்த கற்பனை இல்லாமல் இருக்கிறது தான் மௌனம். புரிஞ்சுங்களா? நேராக இருக்கிறத மாத்திரம் அனுபவிக்கிறது மௌனம். ஆ சொப்பனம் கண்ணை மூடிச்சுட்டே சொப்பனம் காண்றது இருக்கு பாருங்க, அது மௌனம் அல்ல. மனசு அமை நீங்கள் சத்தம் பேசாமல் இருக்கலாம், ஆனால் அது மௌனம் இல்லை. மனசும் ஒன்றும் யோஜனை பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஃப்யூச்சரை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ இறந்த காலத்தை பற்றியோ யோஜனை பண்ணி கொண்டிருந்தால் அது மௌனம் இல்லை. அதான் மௌனம். ஆத்ம வினிகிரகா. ஆத்மானா தன்னுடைய ஆத்மாவை வினிகிரகம்னா கண்ட்ரோலில் வச்சிருக்கிறது, கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது, வேற ஒன்றும் இல்லை. நம்ம மனசை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுன்னு சொல்லி தான் ஆத்ம வினிகிரகா. இல்லை செல்ஃப்லெஸ்ஸாக இருக்கிறது. தன்னை ஆத்மானா தன்னை செல்ஃபு, தன்னுடைய தனக்கே முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கிறது மனசு அளவை. அதுக்காக பாவ சம்சுத்திகி. பாவம்னா நம்ம மற்றவர்களுக்கு மேல் காட்டுகின்ற பிரியமோ கருணையோ அதெல்லாம் சுத்தமாக இருக்கணும். வேறு எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. நாம் இதை பண்ணால் அவர் அதை திருப்பி பண்ணுவார் நமக்கு, நம்ம நம்ம இது பண்ணினா தான் எதிர்காலத்தில் நமக்கு துணையாக இருப்பார் அப்படிங்கிற நினைப்பெல்லாமல் இல்லாமல் இருக்கிற பாவம். பாவம்னா அட்டாச்மெண்ட், பிரியம் கூட புரிஞ்சுக்கலாம். அந்த பாவ சம்சுத்திகி ஏதத் இவையெல்லாம் தபோ மானசம் உச்சதே. மனத்தினுடைய தவம், எண்ணத்தவம், எண்ணங்களுடைய தவம் அப்படின்னு சொல்கிறார். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். பா ஸ்லோகம் படிக்கட்டுமா? மனப்பிரசாதகா சௌமியத்துவம் மௌனம் ஆத்ம வினிகிரகா சம் பாவ பாவசம்சுத்திஹி பாவசம்சுத்திஹி இதி ஏதத் தபோ மானசம் உச்சதே. மானசம் மானசத்தவம், மனத்தால் தவம். புரிஞ்சுதா? நம்ம எண்ணங்களினால் தவம் அப்படின்னா மனசினால் தவம். புரிஞ்சுதா? புரிய வச்சுட்டே நினைக்கிறேன். இந்த பதிவு இதோடு முடிச்சிருக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அடுத்த பதிவில் நாம் கடைசி அத்தியாயத்தை பார்ப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.